Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.
வெனிசுவேலாவில் அமெரிக்காவின் டெல்டா ஃபோர்ஸ் கமாண்டோக்கள் செய்தது போன்றதான ஒரு அதிரடி நடவடிக்கையை இந்திய இராணுவமும் முன்னர் ஒரு தடவை செய்திருந்தது. அமெரிக்க இராணுவத்தின் சிறப்பு படைப்பிரிவான டெல்டா ஃபோர்ஸ் நள்ளிரவு நேரத்தில் உலங்கு வானூர்திகளில் இருந்து அதிரடியாக தரையிறங்கி வெனிசுவேலாவின் அதிபரை கைது செய்து கொண்டு சென்றது போல இந்திய இராணுவத்தின் பரா கமாண்டோக்கள் ஒரு முக்கியமான தரையிறக்கத்தை மேற்கொண்டிருந்தார்கள். நள்ளிரவில் யாருமே எதிர்பாராத நேரத்தில் அதிரடியாக தரையிறங்கி எதிரி தரப்பின் ஒரு முக்கிய தலைவரை கைது செய்து பிடித்துச் செல்லும்படியான படை நடவடிக்கை. அமெரிக்க இராணுவத்தில் உள்ளது போலவே இந்திய இராணுவத்திலும் உள்ள டெல்டா கம்பெனி என்று அழைக்கப்படுகின்ற படைப்பிரிவு ஒன்றும் அந்த நடவடிக்கையில் பங்கு பெற்றிருந்தது. இந்திய போரியல் வரலாற்றில் மிக முக்கியமானதும் இன்று பலராலும் மறக்கப்பட்டு விட்டதும் ஊடகங்கள் திட்டமிட்டு மறைத்து வருகின்றதுமான இந்திய கமாண்டோக்களின் அந்த படை நடவடிக்கை பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் நாம் மீட்டு பார்க்க இருக்கின்றோம். இந்திய இராணுவத்தின் டென்த் பாரா கமாண்டோ குரூப்பைச் சேர்ந்த நூற்றி இருபது கமாண்டோ வீரர்களும் தேர்ட்டீன்த் சீக் லைட் இன்ஃபேண்ட்ரி டிவிஷனின் டெல்டா கம்பெனியைச் சேர்ந்த முன்னூற்றி அறுபது சிறப்பு பயிற்சி பெற்ற படை வீரர்களும் அந்த அதிரடி படை நடவடிக்கைக்காக களமிறக்கப்பட்டிருந்தார்கள். சோவியத் தயாரிப்பான நான்கு எம்ஐ எயிட் உலங்கு வானூர்திகளூடாக ஐந்து அலைகளாக ஒரு உதைபந்தாட்ட மைதானத்தில் அந்த தரையிறக்கத்தை மேற்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது. முதலாவது தரையிறக்கத்தில் ஈடுபடுகின்ற கமாண்டோக்கள் பாத்ஃபைண்டர்ஸ் முறையில் நகர்வெடுத்து அடுத்த தரையிறக்கங்களுக்கான பாதுகாப்பான டிராப் ஜோன் ஒன்றை ஏற்படுத்தி வைப்பதாகவும், அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகின்ற அடுத்த நான்கு அலைகளிலும் உலங்கு வானூர்திகளூடாகவும் வானில் இருந்து பாராசூட்களில் குதித்தும் தரையிறங்குகின்ற கமாண்டோக்கள் நகர்வெடுத்து சென்று இலக்கை சுற்றி வளைத்து அந்த தலைவரை கைப்பற்றி வருவது. இவைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சமகாலத்தில் அந்த இடத்திற்கு தரை வழியாக நகர்வொன்றை மேற்கொள்ளுகின்ற இந்திய இராணுவத்தின் fourth battalion of five Gurkha Rifles Frontier Force எதிரிகளை பின்னால் இருந்து சுற்றி வளைப்பது. இதுதான் அந்த படை நடவடிக்கையின் திட்டம்.
இந்திய வான்படையின் number hundred and nine helicopter யூனிட்டின் இரண்டு உலங்கு வானூர்திகள், hundred and seven helicopter unit மற்றும் hundred and twelve helicopter unit போன்றனவற்றின் ஒவ்வொரு விமானங்களும் அந்த சிறப்பு படை நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்படுவதற்காக திட்டமிடப்பட்டிருந்தன. தரையிறக்கத்தில் ஈடுபட்ட இந்திய பரா கமாண்டோக்களுக்கு மேஜர் சியோனன் சிங் டீம் கமாண்டராக கடமையாற்றினார். மேஜர் ராஜீவ் நாயர் மற்றும் கேப்டன் ரன்பீர் பதாரியா போன்றவர்களும் பிரிவு பொறுப்பாளர்களாக அந்த கமாண்டோ நடவடிக்கையில் களமிறக்கப்பட்டிருந்தார்கள். தேர்ட்டீன் சீக் லைட் இன்ஃபேண்ட்ரியின் டெல்டா கம்பெனிக்கு மேஜர் பைரேந்திர சிங் தலைமை தாங்கினார். முழு நடவடிக்கையும் வெறும் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்குள் முடித்துவிட வேண்டும் என்று திட்டமிடப்பட்டிருந்தது. ஜெய் ஹிந்த் என்று கோஷமிட்டபடி அந்த படை நடவடிக்கைக்கு தயாரானார்கள் இந்திய இராணுவத்தின் தலை சிறந்த படை அணிகளைச் சேர்ந்த அந்த ஜவான்கள். ஆனால் அன்று உற்சாகமாக அந்த படை நடவடிக்கையில் ஈடுபட்ட அந்த ஜவான்களில் பலர் மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கப் போகின்றார்கள் என்றோ, அவர்களில் பலர் மீண்டும் உயிருடன் திரும்பி வரப் போவதில்லை என்பதையோ பாவம் அப்பொழுது அவர்கள் உணர்ந்திருக்கவில்லை. தங்களது வான்வழி தரையிறக்கம் மிகப்பெரிய பொறியாக தங்களுக்கு மாறிவிடப் போகின்றது என்பதும் அவர்களுக்கு அப்பொழுது தெரிந்திருக்கவில்லை. மிகவும் ரகசியமாக அவர்கள் மேற்கொண்ட அந்த தரையிறக்க நடவடிக்கையை எதிர்பார்த்து ஐம்பது கலிபர் துப்பாக்கிகள் சகிதமாக எதிரிகள் அங்கு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் அவர்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. இந்திய படைத்துறை வரலாற்றில் அது சந்தித்த மிக மோசமான தோல்வி என்று பதிவாகிவிட்டுள்ளதும் இந்திய படைத்துறை மறக்க நினைக்கின்றதுமான ஒரு அதிரடி தரையிறக்க நடவடிக்கை அது. என்ன நடந்தது? எங்கு பிழைத்தது? இந்திய கமாண்டோக்கள் அந்த அதிரடி தரையிறக்க நடவடிக்கையின் மூலம் கைப்பற்ற முனைந்த அந்த தலைவர் யார்? வாருங்கள், யாருமே புரட்ட விரும்பாத வரலாற்றின் அந்த இருண்ட பக்கங்களை மீட்டு பார்ப்போம். இந்திய படையின் பரா கமாண்டோக்களும் தேர்ட்டீன் சீக் லைட் இன்ஃபேண்ட்ரியின் டெல்டா கம்பெனியும் அன்றைய தினம் மேற்கொண்ட படை நடவடிக்கையின் பெயர் ஆபரேஷன் பவான். படை நடவடிக்கை நடைபெற்ற தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினோராம் திகதி நள்ளிரவு. அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட இடம் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மைதானம். இந்திய படை அதிரடியாக கைப்பற்ற விரைந்த அந்த தலைவரின் பெயர் பிரபாகரன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அமைதி காக்கவென்று இலங்கை வந்திறங்கிய இந்திய படை தமிழ் போராளிகளின் ஆயுதங்களை களைவதற்கு முடிவு செய்தார்கள். அதற்காக அவர்கள் மேற்கொண்ட படை நடவடிக்கைதான் ஆபரேஷன் பவான். அந்த ஆபரேஷன் பவான் படை நடவடிக்கையின் ஆரம்பம்தான் யாழ் பல்கலைக்கழக மைதானத்தில் அவர்கள் மேற்கொண்ட அந்த அதிரடி தரையிறக்க முயற்சி. யாழ் பல்கலைக்கழக மைதானத்தில் இருந்த பகுதிக்கு அருகே கொக்குவில் பிரதேசத்தில் உள்ள பிரம்படி வீதியில் புலிகளின் தலைவர் தங்கியிருப்பதாகவும் அக்டோபர் பதினோராம் தேதி அங்கு பல தலைவர்கள் தளபதிகள் கலந்து கொள்ளுகின்ற கூட்டம் நடைபெற இருப்பதாகவும் கிடைக்கப்பெற்ற புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் அந்த நடவடிக்கை திட்டமிடப்பட்டிருந்தது. திடீரென்று அந்த பிரதேசத்தில் தரையிறங்கி தலைவர் பிரபாகரனை கைப்பற்றிக் கொண்டு சென்று விட்டால் அதன் பின்னர் தமிழ் போராளிகள் சிதறிவிடுவார்கள் என்று கணக்கு போட்டிருந்தது இந்திய படைத்துறை தலைமை. Wing commander Sapre, squadron leader Vinayraj போன்றவர்கள் தலைமையில் ஹெலிகாப்டர் ஃபார்மேஷன் நடவடிக்கைகளுக்கு தயாராகிக் கொண்டிருந்த நான்கு எம்ஐ எயிட் உலங்கு வானூர்திகளில் ஏறி அமர்ந்திருந்தார்கள் முதலாவது தரையிறக்கத்திற்கென்று தெரிவு செய்யப்பட்டிருந்த இந்திய பரா கமாண்டோக்கள். அந்த தரையிறக்கம் நடைபெறுவதற்கு முந்தைய தினம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி யாழ்கோட்டை படைநிலைகளில் இருந்து நகர்வொன்றை மேற்கொண்ட இந்திய இராணுவத்தின் மராத்திய காலாட்படையின் முதலாவது பெட்டாலியன் யாழ்குடாவில் இயங்கிக் கொண்டிருந்த பத்திரிகை காரியாலயங்களையும் அச்சகங்களையும் முடக்குகின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தன. யாழ்ப்பாணத்தில் இயங்கி வந்த ஈழமுரசு, முரசொலி, ஈழநாடு போன்ற பத்திரிகை காரியாலயங்களை சுற்றி வளைத்த இந்திய படையினர் அந்த பத்திரிகை காரியாலயங்களை கொண்டு வைத்து தகர்த்தார்கள். தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் இயங்கி வந்த உதயன் பத்திரிகையின் காரியாலயத்தையும் சுற்றி வளைத்து சீல் வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் கொக்குவில் பிரதேசத்தில் இயங்கிக் கொண்டிருந்த நிதர்சனம் தொலைக்காட்சி நிலையத்தையும் கைப்பற்றி நிலை கொண்டார்கள். இந்திய படையின் அந்த செயல் அடுத்து யாழ்ப்பாணத்தில் அவர்கள் மேற்கொள்ள இருந்த கடுமையான இராணுவ நடவடிக்கையின் தீவிரத்தை வெளிப்படுத்தும்படியாக இருந்தது. ஒரு பாரிய படை நடவடிக்கையை இந்திய படை அடுத்ததாக யாழ்ப்பாணத்தில் மேற்கொள்ளப் போகின்றது என்பதை உணர்ந்து கொண்டார்கள் தமிழ் இளைஞர்கள். எப்பொழுதுமே எதிரி எப்படி சிந்திப்பான் என்று எதிரியின் சிந்தனை புள்ளியில் நின்று சிந்திக்கும் பக்குவத்தை பெற்றவர்கள்தான் அந்த தமிழ் இளைஞர்கள். இந்திய படையின் பலம், இந்திய படை தமக்கெதிராக ஒரு இராணுவ நடவடிக்கையை மேற்கொள்வதானால் அந்த நடவடிக்கை எப்படிப்பட்டதாக இருப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது என்றெல்லாம் சிந்தித்து அன்றைய சந்தர்ப்பத்தில் நாங்கள் இந்திய படையினரின் ஸ்தானத்தில் இருந்தால் என்ன செய்வோம் என்று மாதிரி திட்டங்களை எல்லாம் தீட்டி இந்திய படையின் முதலாவது நகர்வு தமது கமாண்டோக்களை கொண்ட ஒரு அதிரடி தரையிறக்கமாகத்தான் இருக்கும் என்று கணித்திருந்தார்கள்.
அந்த தரையிறக்கமும் நிச்சயம் தமது தலைமையை கைப்பற்றும் நோக்கத்தில் தான் மேற்கொள்ளப்படும் என்பதையும், அப்படி ஒரு தரையிறக்கத்தை இந்திய படைகள் மேற்கொள்ளுவதானால் அதனை யாழ் பல்கலைக்கழக மைதானத்திலேயே அவர்கள் மேற்கொள்ளுவார்கள் என்பதையும் துல்லியமாக கணித்திருந்தார்கள். எந்திர துப்பாக்கிகள், பிப்டி கேலிபர் துப்பாக்கிகள், ஸ்னைப்பர்கள், ஆர்பிஜிகள் என்று பல்வேறு ஆயுதங்களுடன் யாழ் பல்கலைக்கழக மைதானத்தை அண்டிய கட்டடங்களிலும் மரங்களிலும் மதில்களின் பின்னாலும் புதர்களின் நடுவிலும் ரகசியமாக நிலையெடுத்து தம்மை தேடி வரலாம் என்று அவர்கள் நம்பிய அந்த இரைக்காக காத்துக் கொண்டிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினோராம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் இந்திய கமாண்டோக்களின் தரையிறக்கம் ஆரம்பமானது. தலைவர் தங்கியிருந்ததாக கூறப்பட்ட கட்டிடத்தினுள் அதிரடியாக புகுந்து அவரை கைப்பற்றும் பணி நூறு பரா கமாண்டோக்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. தலைவரை கைது செய்து கொண்டு வருகின்ற பரா கமாண்டோக்களை பத்திரமாக உலங்கு வானூர்திகளில் ஏற்றி அனுப்புவதற்கான தளம் ஒன்றை பல்கலைக்கழக மைதானத்தில் உருவாக்கி அந்த தளத்தை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கும் பணி பதிமூன்றாவது சீக்கிய காலாட்படையின் டெல்டா கம்பெனியிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ஃபார்மேஷன் லைட்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற உலங்கு வானூர்திகளின் வால்களில் ஒளிர்கின்ற சிறிய விளக்குகளை கூட அணைத்துவிட்டு இரவின் காரிருளில் நகர்ந்து கொண்டிருந்த இரண்டு உலங்கு வானூர்திகளும் முதலாவது தரையிறக்கத்தை செய்த போது எந்த விதமான அசம்பாவிதமும் இடம்பெறவில்லை. தரையிறங்கிய உலங்கு வானூர்திகளில் இருந்து இந்திய படை பராக்கமாண்டோக்கள் வெளியேறி நிலையெடுக்க ஆரம்பித்த போதுதான் திடீரென்று நாலாபுறங்களில் இருந்தும் துப்பாக்கி வேட்டுகள் அவர்களை நோக்கி சீறி பாய்ந்து வந்தன. பராக்கமாண்டோக்களை தரையிறக்கிய இரண்டு உலங்கு வானூர்திகளும் உடனடியாக அங்கிருந்து புறப்பட்டுவிட தரையிறங்கிய பராக்கமாண்டோக்கள் இறுக்கமான முற்றுகைக்குள்ளானார்கள். மற்றைய பராக்கமாண்டோக்களை தரையிறக்குவதற்காக வந்த அடுத்த இரண்டு எம்ஐ எயிட் உலங்கு வானூர்திகளையும் அங்கு கடுமையாக இடம்பெற்றுக் கொண்டிருந்த துப்பாக்கிச் சூடுகள் காரணமாக தரையிறக்க முடியாது என்று தலைமைக்கு அறிவித்திருந்தார்கள். அந்த இரண்டு வானூர்திகளையும் செலுத்திக் கொண்டிருந்த பிளைட் லெப்டினன்ட் we Prakash மற்றும் ஸ்குவாட்ரன் லீடர் துரைசாமி போன்ற விமானிகள். தரையிறங்கிய கமாண்டோக்கள் நிலைகளை பலப்படுத்திக் கொண்டிருக்க முதலில் தரையிறக்கத்தை மேற்கொண்ட இரண்டு வானூர்திகளும் மற்றொரு தொகுதி கமாண்டோக்களை ஏற்றி வந்து மறுபடியும் தரையிறக்கம் ஒன்றை மேற்கொண்டன. கடுமையான சண்டைகள், சண்டைகளின் நடுவே இந்திய படையின் துணிச்சலான தரையிறக்கங்கள். கிட்டத்தட்ட நூற்றி மூன்று பெரா கமாண்டோக்களை தரையிறக்கியிருந்தது இந்திய படையின் உலங்கு வானூர்திகள். அந்த தரையிறக்க நடவடிக்கையில் மூன்று எம்ஐ எயிட் உலங்கு வானூர்திகள் சேதமானதாக பின்னாட்களில் இந்திய விமானப்படை அறிவித்திருந்தது. உலங்கு வானூர்திகளூடான தரையிறக்கம் ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்க யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வளாகத்தில் பாராசூட் தரையிறக்கம் ஒன்றில் ஈடுபட்டது சீக் லைட் இன்ஃபேண்ட்ரியின் டெல்டா கம்பெனி.
ஏற்கனவே அங்கு தயாராக நெறியெடுத்து நின்ற தமிழ் இளைஞர்கள் சீக்கிய படைவீரர்கள் பாராசூட்களில் குதித்துக் கொண்டிருந்த போதே அவர்கள் மீது தாக்குதலை ஆரம்பித்து விட்டிருந்தார்கள். பல இந்திய ராணுவ வீரர்கள் பாராசூட்களில் தொங்கிய நிலையில் வெடிபட்டு இறந்து விட்டிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. சுமார் முப்பது சீக்கிய சிறப்பு படை வீரர்கள் தரையிறங்கிய நிலையில் இனிமேல் தரையிறக்கம் எதையும் மேற்கொள்ள முடியாது என்று உறுதியாக தெரிவித்திருந்த இந்திய வான்படையின் commander group captain M P Premi தமது விமானங்களையோ விமானிகளையோ வீணாக பலிகொடுக்க விரும்பவில்லை என்றும் உறுதியாக கூறிவிட்டார். யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் பாராசூட்களில் தரையிறங்கிய சீக்கிய டெல்டா கம்பெனியைச் சேர்ந்த பிரிவில் அதன் தொலைத்தொடர்புக்கு பொறுப்பாக இருந்தவர் ஸ்னைப்பர் தாக்குதலின் மூலம் கொல்லப்பட்டிருந்ததால் தலைமையுடனான எந்தவித தொடர்பும் இல்லாமல் அந்த படைப்பிரிவினர் தனிமைப்படுத்தப்பட்டார்கள். கைவசம் இருந்த குண்டுகள் தீரும் வரை சண்டையிட்டார்கள். குண்டுகள் தீர்ந்ததும் அவர்களில் இருவர் பயனட் கத்திகள் என்று கூறப்படுகின்ற துப்பாக்கிகளில் பொருத்தப்படுகின்ற கத்திகளை வைத்தும் சண்டையிட்டதாகவும் கூறப்படுகின்றது. பாராசூட்களில் தரையிறங்கிய அந்த குழுவுக்கு தலைமை தாங்கி வந்த பைரேந்திரா சிங் மற்றும் பிளட்டூன் கமாண்டர் சுபேந்தர் சம்பூரன் சிங் உட்பட அந்த பிளட்டூனைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். கோரா சிங் என்ற சிப்பாய் உயிருடன் பிடித்துச் செல்லப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டார். ஆறு பராக்கமாண்டோக்கள் கொல்லப்பட்ட நிலையில் பல்கலைக்கழகத்தை அண்டிய மக்கள் குடியிருப்புக்குள் நகர்ந்த பராக்கமாண்டோக்கள் அங்கிருந்த பொதுமக்களை பணைய கைதிகளாக பிடித்து வைத்துக் கொண்டு உயிர் தப்பினார்கள். இந்திய படையின் வரலாற்றில் அதனது பராக்கமாண்டோக்கள் சந்தித்த மிக மோசமான ஒரு தோல்வி என்று அந்த தரையிறக்கத்தை கூறலாம். அதேபோன்று இந்திய புலனாய்வு பிரிவு சந்தித்த மிக மோசமான பின்னடைவு என்றும் அதனை கூறலாம். ஒரு தரையிறக்கம் மேற்கொள்ளப்படுகின்ற போது அந்த தரையிறக்கத்திற்கான களம் எப்படி இருக்கின்றது என்கின்ற ஒரு களப்புரிதல் இல்லாமல், அங்கு தமது எதிரிகள் எடுத்திருந்த நிலை தொடர்பான எந்தவித தகவல்களும் இல்லாமல், தாம் தேடி விரைந்த அந்த இலக்கு அங்கு இருந்ததா அல்லது அந்த இடத்தை விட்டு ஏற்கனவே நகர்ந்து விட்டதா என்கின்ற உறுதிப்படுத்தல் கூட இல்லாமல் இந்திய இராணுவம் மேற்கொண்ட அந்த படை நடவடிக்கைதான் இந்திய படை வரலாற்றில் அவர்கள் மறக்க நினைக்கின்ற ஒரு மோசமான கனவு.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.